மரணத்தை எழுபது முறை நினைக்கிறவங்க சஹீதுடைய அந்தஸ்துக்கு வந்துருவாங்கிறாங்க. இன்னைக்கு நாம மரணம்னு நினைக்கிறோம், ஆனா மரணத்துக்கு நம்ம உள்ளத்தை தயாரா வச்சிருக்கோமா அப்படின்னு ஒரு கண நேரம் நம்மளையே நம்ம கேட்டுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ் உனக்கு ரொம்ப பிடித்தமான காரியம் என்ன? உலகத்திலேயே ரொம்ப காரியங்கள் இருக்கு இல்லையா? அவனை வணங்குற காரியங்கள், ஓதுறது, தொழுகிறது, எல்லா காரியமும் அவனுக்கு தான் நம்ம செய்யறோம். ஏன் நம்ம பேசுறதா இருந்தாலும் அவனுக்காகத்தான். அப்ப எல்லாமே அவனுக்காக இருக்கும்போது உனக்கு ரொம்ப பிடித்த காரியம் எது யா அல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துல சொல்றானா, எப்பொழுதும் என்னை திக்ருன்னு நினைத்து கொண்டிருப்பதுதான், என்னை மறக்காமல் இருப்பதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். பதில் சொல்றான் யார்கிட்ட? மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட. அப்ப அந்த ப அப்படியா அப்படி பிடித்தமானவர்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது, என்னை நினைச்சு கொண்டு இருப்பவர்கள் தான் எனக்கு பிடிக்கணும் பிடிக்கும் அப்படின்னது. அப்ப அப்படிப்பட்டவங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது திக்ரு செஞ்சு கொண்டே இருப்பவர்கள், எந்த நேரமும் திக்ருல இருப்பவர்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அல்லாஹ் சொல்றேன்டா. அப்ப அந்த திக்ருங்கிறது எவ்வளவு உயர்வானது, நம்மளுடைய மன அழுக்க போக்கக்கூடியது. இப்ப உடல் அழுக்குக்கு நம்ம எத்தனையோ வகையான சோப்புகள் போட்டுறோம், துணியை துவைக்கிறதுக்கு எத்தனை வகையான பவுடரை போட்டு துவைச்சுக்கிறோம், மிஷின்ல போட்டுக்கிறோம், எல்லாமே நம்ம நடத்திக்கிறோம். ஆனா நம்ம மன அழுக்க போக்குறதுக்கு காரணமாக இருப்பது நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா தந்திருக்க திக்ரு தான். அந்த திக்ரை நம்ம எல்லாம் எப்படிப்பட்ட ஓதுறதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை என்ன சொல்றாங்க, திக்ரு செய்து கொண்டே இருங்கங்கிறாங்க. எந்த நேரத்துல? போர்ல இருந்து திரும்பும் போதும். போர்ல இருந்து எப்படி வர்றாங்க? வெட்டுப்பட்ட காயத்தோட மனைவி மக்களை போய் சந்திக்க போறாங்க, சகிதாகல, எத்தனையோ விஷயங்கள் அதுல இருக்கும் இல்லையா போர்ல. அந்த அளவுக்கு தேற்றத்தோட வரக்கூடியவர்கள்ட்ட கூட திக்ரு ஓதிக்கொண்டே வாங்கங்கிறாங்க. ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சஹாபாக்கிட்ட அமர்ந்து கேட்கிறாங்க, நீங்க யாராவது சொர்க்கத்தை பார்த்திருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாரும் அமைதியா இருக்காங்க. சொர்க்கத்துடைய தண்ணீரை குடிச்சிருக்கீங்களா? அப்பவும் சஹாபாக்கள் அமைதியா இருக்காங்க. மூணாவதா கேட்கிறாங்க, சொர்க்கத்தின் பழங்களை ருசிச்சிருக்கீங்களா? அப்பவும் சஹாபாக்கள் அமைதியா இருக்காங்க. எந்த சஹாபாக்களும் பா சொல்லல. இப்ப உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன் உமர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா எந்திரிச்சு சொல்றாங்க, யார சொல்லல, நான் சொர்க்கத்தை பார்த்திருக்கேன், சொர்க்கத்துடைய தண்ணீரை குடிச்சிருக்கேன், சொர்க்கத்துடைய பழங்களை நான் சாப்பிட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க இருக்கிறது மஜ்லிஸ்ல. இப்ப இப்படி சொல்லவுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, எப்படி நீங்க எப்ப சாப்பிட்டீங்க, எப்ப குடிச்சீங்க, எப்ப சொர்க்கத்தை பார்த்தீங்க, இந்த மூணையும் கேட்கிறாங்க. அப்ப அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யார சொல்லல, நீங்க மிஹராஜ் பயணம் போயிட்டு வந்து சொர்க்கத்துல உள்ள நிகழ்வுகளை சொன்னீங்க, அப்ப நான் சொர்க்கத்தை உங்களோட பார்த்தேன்.
சொர்க்கத்துக்கு நான் போய் அங்கே தண்ணீர் கௌசர் கௌசர் ஆட்டு தண்ணீர் எனக்கு கொடுக்கப்படும், நாளை மறுமையில என்னுடைய உம்மத்துமார்களுக்கு நான் கொடுக்கப்படும்னு சொன்னீங்க. அந்த நேரத்தில் நான் வாங்கி குடிச்சது போல உணர்ந்தேன். சுபஹானல்லாஹ். பழங்களை சாப்பிட்டேன். நீங்க நீங்க என்ன சொன்னீங்க? அந்த சொர்க்கத்துடைய பழங்களை அப்படியே வர்ணிச்சிங்க, அந்த பழத்துடைய ருசியை சொன்னீங்க. அந்த ருசி என்னுடைய நாவில் வந்தது யார சொல்லலான்ட்டாங்க. சுபஹானல்லாஹ். இதுதான் நம்மளுடைய உள்ளத்துல அமைந்து இருக்கக்கூடிய ஈமான். அவங்க சொன்னதை என்ன செஞ்சாங்க? அப்படியே அதை வாங்கி அதை உணர்ந்தாங்க. சொர்க்கத்தை பார்த்தது போல, சொர்க்கத்தை தண்ணியை குடிச்சது போல, சொர்க்கத்தின் பழத்தை சுவா சாப்பிட்டது போல சொன்னாங்க. இன்னைக்கு நாம ஈமான பத்தி மணிக்கணக்குல பேசுறோம், கேட்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில ஈமானுடைய தொடர்பு நம்ம வீட்டுகள்ல எவ்வளவுக்கு இருக்கு, நம்மளுடைய மனங்கள்ல எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத இடம் இருக்குமா? உள்ள வாங்கம்மா. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எப்படி ஈமானோட நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கோம். ஒரு முறை நம்ம கோபப்பட்டோம்டாலே அந்த ஈமான் என்ன செய்யுதான்? நம்மளை விட்டு விலகி போயிடுது. அந்த ஈமானை திருப்பி நம்ம புதுப்பிக்கிறதுக்கு ஆயிரம் முறை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி ஒரு முறை முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லாம விட்டா கூட நம்ம ஈமான் உறுதியானதாக ஆகாது. ஒரு முறை கோபப்பட்டதுக்கே. அப்ப நம்ம வீட்டுகள்ல, நம்ம குடும்பத்துல, நம்மளுடைய உற்றார் உறவினர்கள்ட்ட நம்ம எப்படி எப்படிலாம் வாழ்ந்து கொண்டு இருக்கோம், அப்ப ஈமானுடைய உதிப்பு நம்மள்ட்ட எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சு நம்மளுடைய கோபத்தை குறைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தா நம் மனதில் உள்ள அழுக்குகளை எல்லாம் நீக்குவதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ளலாம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கம் சொர்க்கம் செல்பவர்கள் இல்ல, முஃப்ரீதீன்கள் முந்தி விட்டார்கள்ங்கிறாங்க, முந்தி கொள்வார்கள்ங்கிறாங்க, முஃப்ரீதீன்கள் முந்தி கொள்வார்கள்ங்கிறாங்க. இப்ப வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, முஃப்ரீதீன்கள்ல யார் யார சொல்லலான்னு கேட்கிறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திக்ரிலே மூழ்கி இருப்பவர்கள், சாதா அல்லாவை நினைத்து கொண்டிருப்பவர்கள், அவர்கள் தான் முஃப்ரீதீன்கள்ங்கிறாங்க. இப்ப சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார சொல்லலாம், தொழுகையாளிகள், நோன்பாளிகள், ஜிஹாதுல இருந்துக்காங்க, இவங்களெல்லாம் சிறந்தவர்கள் யாருன்னு கேட்கும்போது அப்பமும் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஃப்ரீதீன்கள் தான் சிறந்தவர்கள்ங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை அனுதினமும் நினைத்து கொண்டு இருப்பதற்கும் திக்ரு ஓதி நம்ம மனதை சுத்தப்படுத்தி வைப்பதற்கும் சிறந்தவர்கள் நம்ம சொல்லும் போது நாம எத்தனை இன்னைக்கு தருணத்துல காலையில இருந்து இது வரைக்கும் இங்க மஜ்லிஸ்ல வந்து உட்கார்ந்துருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். இனிமே மஜ்லிஸ்ல சத்தமிட்டு தான் ஓதணும். அப்பதான் நம்ம என்ன செய்யலாம், அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் கூடுதலாக ஓத முடியும், அதாவது தவறு இல்லாமையும் ஓத முடியும். இன்னைக்கு குறைவா தான் ஓதணும், அதிகமா ஓதலை. லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன்ங்கிற ஓதணும், ஆனா அது குறைவா தான் ஓதி இருக்கோம். இருபத்தஞ்சாயிரம் தடவை ஓதலை, ஏன்னா ஆட்கள் ரொம்ப கம்மி. ஆனாலும் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு திருப்தி இருந்துச்சு. எத்தனை பேருக்கு இருந்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், மனம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப இந்த இன்னைக்கு நடந்த மஜ்லிஸ் மாஷா அல்லாஹ்.
என்ன கேட்டா சத்தமிட்டு ஓதுனதுல தவறுகள் வந்திருப்பதற்கு அல்ல வாய்ப்பு இல்லாம அல்ல பாதுகாக்கணும். அவசரமா நம்ம நான் அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் மலிக்குல் ஹக்குல் முபீன் அப்படி ஓதுறதை விட நிறுத்தி ஓதி பார்த்தா தான் அதனுடைய ருசி நம்மளுக்கு தெரியும். அவசர காரியம் சொல்லுவாங்கல்ல, அவசர காரியம் செதறி போயிடும், நிதானமான காரியம் நம்மளுக்கு கை கொடுக்கும்பாங்க. அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த திக்ருடைய ஒளி எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்போம். உலாமாக்கள் கூறுவாங்க, பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடம் கேட்பது, அது நம்ம பாவ மன்னிப்பு கேட்கிறோம், இஸ்திக்பார் செய்யறோம் இல்லையா, அது அல்லாஹ்வோட பாவ மன்னிப்பு நம்ம கேட்பது நம்ம ஆடையை துவைத்து சுத்தம் செய்வது போலயா, நம்ம மனசை சுத்தம் செய்யறது. ஆனா அடுத்தது சலவாத்து நம்ம சொல்லுவது நம்மளை அலங்கரிச்சுக்கிறது மாதிரியா. இப்ப நம்ம எங்கேயாவது போகணும்னா ஆடை துவைச்ச ஆடையை உடுத்துனா கூட அல்லாஹ் பாதுகாக்கணும், எத்தனை வகையான அலங்காரங்கள் நடக்குது. ஆளை அடையாளம் தெரியாத அலங்காரங்கள்லாம் நடக்குது. யாருன்னு அவங்க கேட்கிற அளவுக்கு ஆகிற அலங்காரங்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப அலங்காரம் பண்றது எப்படின்னா சலவாத்து ஓதுவது போலங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நம்மள திக்ர் செய்வது அல்லாஹ்வை சந்திப்பது போலங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்ப ஆடை சுத்தமா உடுத்தி அலங்காரம் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ்வை சந்திக்க வர்றது போல திக்ரு செய்யறதுங்கிறாங்க. அப்ப நம்மளுடைய அந்த திக்ருல அலட்சியம் இருக்கலாமா? நம்ம தொழுது முடிச்சிட்டு அந்த சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர்னு முப்பத்தி மூணு தடவைன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு தடவைன்னு ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க, பதினோரு தடவைன்னு சொல்லியிருக்காங்க. இதுல எதையாவது நம்ம நியமமா செஞ்சிருக்கோமா, செஞ்சு கொண்டு இருக்கோமா? முக்கியமா சுபுவுக்கும் அசருக்கும் திக்ரு செய்யுங்கள்னே அல்லாஹ் சொல்றான். காலை மாலை நீங்க திக்ருல இருங்கங்கிறான். இன்னைக்கு நம்ம காலையும் மாலையும் நம்மளுடைய நேரங்காலங்களை நம்ம எப்படிலாம் நம்ம போக்கிக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம மன அழுக்குகள் கூடத்தானே செய்யும், மனப்பாரங்கள் கூடத்தானே செய்யும். நம்ம பணத்தை எண்ணி பார்த்துட்டா பணம் மனப்பாரம் குறைஞ்சிருமா? பணம் தேவை உலகத்துல. பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, இவ்வளவுக்கு பொருள் வேணும் அவ்வளவுக்கு அருள் வேணும்பாங்க. அப்ப அந்த பொருளை கொண்டுதான் அருளை தேட முடியும். நாளைக்கு போய் அருளை இந்த பொருளை கொண்டு தேட முடியுமான்னா முடியாது. இங்கேயே நம்ம தேடக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப அப்படிப்பட்ட அந்த அருள் நம்மளுக்கு கிடைக்கிறதாக இருந்தா இன்ஷா அல்லாஹ் முஃப்ரிதீன்கள் கூட்டத்தில் நம்ம வருவதாக இருந்தா அனுதினமும் அல்லாவை கண்டு அல்லாவை நினைப்பவர்களாக திக்ரிலே திளைத்திருப்பவர்களாக அல்லாஹு தஆலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்மளுடைய அந்தஸ்து கண்ணியம் அல்லாவின் முஹப்பத்துல தான் இருக்குங்கிறாங்க. நம்மளுடைய அந்தஸ்தும் நம்ம கண்ணியமும். என்னை பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நம்ம கேட்கும்போது அல்லாஹ் நம்மளை மலக்குமார்கள்ட்ட சொல்லி இருந்தாதான் என்னுடைய அந்தஸ்து உங்கள்கிட்ட உயரும்.
கண்ணியம் கிடைக்கும். மண் அல்லாஹ் மலக்குமார்கள்ட்ட நம்மளை பத்தி சொல்லாம இருந்தா நம்ம என்ன செய்வோம்? பிறருக்கு நம்ம வீட்டுக்குள்ளேயே அறிமுகம் இல்லாம வாழ்வோம். நவுது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்ப அல்லாஹ்வுடைய முகப்பத்து நம்மளுக்கு கிடைக்கணும்டா உலகத்திலேயே நம்மளுக்கு என்ன ஆகும்? கண்ணியமும் பிறருடைய முகப்பத்து நம்மளுக்கு கிடைக்கும். யாருடைய கண்ணியமும் வேணாம், யார் என்னைய கண்ணியப்படுத்த தேவையில்லை, யார் எனக்கு முகப்பத்து செலுத்த தேடி தேவையில்லைன்னு வாழக்கூடியவர்கள் யாராவது இருக்கமா? எல்லாருடைய முகப்பத்து நம்ம குடும்பத்தார் முகப்பத்து மட்டும் போதும் அப்படின்னு வாழக்கூடிய அந்த முகப்பத்து கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன ஆகணும்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டை வேணும் இல்லையா? அப்ப நம்ம அல்லாஹ்வுக்கு நம்ம நெருங்கியவர்களாக இருக்கணும்டா, நம்ம துவாவுக்கு முந்தியவர்களாக திக்ரில் திளைத்து இருப்பவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்ற துவாவை நம்ம செய்வோம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் மிகராஜ் பணம் சென்றிருக்கையில ஒரு காட்சி ஒண்ணு கண்டேன். அந்த காட்சி எனக்கு என்னுடைய கண்களை விட்டு நீங்காம இருக்கு அப்படின்றாங்க. இப்ப உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறாங்க, யார சொல்லலா அந்த காட்சியை எங்கள்கிட்ட நீங்க விவரிங்க, அதாவது எங்கள்கிட்ட சொல்லுங்க, நாங்களும் அந்த காட்சியை கண்டுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அரிசில் அருகில ஒருவர் அமர்ந்திருக்காங்க. அல்லாஹ்வுடைய அரிசுக்கு அருகில உட்கார்ந்துருக்காங்க ஒரு மனிதர். அப்ப கேட்கிறாங்க, இவங்க யாரு அப்படின்னு, இவங்க நபியா இல்ல வ-, வலி வலியுல்லாவா, இவங்க யாரு அப்படின்னு கேட்கப்படும் போது கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்து இந்த அந்தஸ்தை அடையிறதுக்கு இவங்க யாரு அப்படின்னு கேட்டா, இவங்க மூணு காரணத்தினால இவங்க இந்த அந்தஸ்தை அடைஞ்சிருக்காங்க. என்ன அந்தஸ்தை? அல்லாஹ்வுடைய அரிசுக்கு அருகாமையில அமர்ந்திருக்கக்கூடியது. அரிசி நிழல்ல இல்ல, அருகாமையில உட்கார்ந்துருக்காங்கண்டா. அப்ப அது உட்கார்ந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம்? மூணு மூணு விஷயத்தினால அவங்களுக்கு இது கிடைச்சிருக்கு அப்படின்னா, ஒன்னாவது, இவர் சாதா அல்லாஹ்வின் நினைவில் இருப்பார், திக்ரில் இருப்பார். நினைவுன்னா அல்லாஹ்வை நினைக்கிறதுனா என்ன? திக்ரு தானே. அல்லாஹ் அல்லான்னு சொன்னாலும் திக்ரு தான். பெரிய வார்த்தையாக நம்ம நான்காம் கலிமா ஓதுனாலும் திக்ரு தான். அது நம்மளுக்கு பெருசா தெரியுது. அப்ப நம்ம எல்லாமே அது திக்ருக்குள்ளதான் வரும். அப்ப சாதா அல்லாஹ்வை நினைத்து கொண்டு இருப்பவர் திக்ரில் இருப்பவர், முதல் முதல் காரணம். ரெண்டாவது, இவருடைய உள்ளம் எப்பவுமே பள்ளியை நோக்கி இருக்கும். அதாவது ஒரு வக்தில இருந்து மறு வக்தை தேடி கொண்டு இருப்பார். இப்ப அசருடைய தொழுகை தொழுதாச்சு, மகரிப்பு வந்துடும். நம்ம எங்கேயாவது போறோம், மகரிப்பு தொழுதுட்டு வந்துடுறேம்மா, மகரிப்பு கலா ஆயிரும். அந்த அந்த சிந்தனை வருது இல்லையா? இதுதான் பள்ளியை நோக்கி இருப்பது. நம்ம பள்ளிக்கு போக முடியாது, பெண்கள் போக முடியுமா? அப்ப அப்படி இருக்கும்போது அந்த சாதாரண பள்ளின்னு, அப்ப அந்த பள்ளிக்கு செல்லக்கூடிய ஆண்களை உருவாக்குறது அல்ல பெண்களுக்கு தானே கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ஆண்களை நம்ம எந்த அளவுக்கு புஷ் பண்ணி பள்ளிக்கு அனுப்பக்கூடிய பெண்கள் இங்க எத்தனை பேர் இருக்க முடியும்? அல்லாஹ்வும் ரசூலும் அறிஞ்சவர்கள், நம்ம இருதோள் மலக்குகள் சாட்சி எழுதக்கூடியவர்கள். ஆனா நம்ம நம்மளையே நம்ம சுய பரிசோதனை செஞ்சு நம்ம வீட்டுடைய ஆண்களை பள்ளியில தொழுகிறதுக்கு அனுப்புறதுக்கு திக்கர்ல சாய காலையில ஆயிட்டா ஒரு நாற்பது தடவை சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுங்க. அதிகம் இல்ல, ஒரு சுபஹானல்லாஹ் நூறு முறை ஓதுங்க, எதையாவது ஒண்ணு. ஆனா நம்ம அதே நேரத்துல பணங்காசுகளுக்கு, நம்ம சொத்து சுகம் வாங்குறதுல, நம்ம செலவழிக்கிறதுக்கு, நம்ம சாப்பிடுறதுக்குள்ள வாங்குற ஜாமான்களுக்கு எவ்வளவு அந்த கணவர்கிட்டையும் அந்த பிள்ளைகள்கிட்டையும் நம்ம வலுக்கட்டாயம் போடுறோம்.
எல்லாமே இந்த துனியாவோட அழிஞ்சு போயிடும். நான் எவ்வளவு சாப்பிட்டாலும் இந்த கேள்வி இல்லை. நாளைக்கு மறுமையில எல்லாம் கேள்வி கேட்க மாட்டான். நீ எவ்வளவு சாப்பிட்டேன்னு கேட்க மாட்டான். அதை எப்படி சாப்பிட்டேன்னு கேட்பான். அந்த ஹலாலா சாப்பிட்டியா, அல்லா பாதுகாக்கணும், வேற மாதிரி சாப்பிட்டியான்னு அல்லா கேட்பான். ஆனா எவ்வளவு தின்னா ஹலாலா சாப்பிடுற சாப்பாட்டுக்கு கேள்வியே கிடையாது. நம்ம எவ்வளவு ஆடைகள் உடுத்தினாலும் அந்த ஆடைகளுக்கு கேள்வி கிடையாது. இப்ப நான் நான் புடிச்சிருக்கேன், இப்ப என்கிட்ட புர்கா இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு அஞ்சு புர்காவை தூக்கி போட்டு வந்து உட்காந்துருந்தா கேள்வி இல்லை. அது வீண் விரயத்துக்கு போறது ஒரு பக்கம் இருந்தாலும் கேள்வி இல்லை. அப்ப இருக்க உடுத்து உடுத்துற ஆடைக்கும் கேள்வி கிடையாது. ஆனா அந்த ஆடை எப்படி உன்கிட்ட வந்ததுன்னு கேட்பான்ல. ஹலாலா வந்துச்சா, எப்படி அடுத்தவங்களுடைய இதா வந்துச்சா, கணவருடைய உழைப்புல வந்துச்சு, தன் கணவர் தந்தையுடைய உழைப்புல வந்துச்சு, சகோதரனுடைய உழைப்புல வந்துச்சு, மகனுடைய உழைப்புல வந்துச்சு, தன்னுடைய உழைப்புல வந்துச்சு அப்படின்னு வரும்போது அல்லாஹ் கேட்பான், அந்த உழைப்புக்கு உள்ள காரணத்தை கேட்பான். அந்த உழைப்பு உன் கணவர் வியாபாரம் பார்க்கல, என்ன வியாபாரம், என்ன அது ஹலாலா ஹராமா நீ பாத்தியா, உன் பிள்ளைகிட்ட இருந்து வந்த பணம் எப்படி பண்ணணும்னு பாத்தியா, நீ சம்பாரிச்சது எப்படின்னு பாத்தியா, அல்லாஹ் எல்லாத்துக்கும் கேள்வி கேட்பான். அப்ப நம்ம உடுத்துற ஆடைக்கு நம்ம கேள்வி இல்லை, அது எப்படி உடுத்தணுங்கிறதுக்கு தான் கேள்வி. அடுத்து நம்ம இருக்கும் இடத்துக்கு கேள்வி இல்லை. நம்ம எவ்வளவு பெரிய வீடுகளாலும் கட்டலாம், தப்பு இல்லை. ஆனா அந்த வீட்டுல இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு அஞ்சு கிரவுண்ட்ல வீடு கட்டுறோம்னு வைங்களேன், ஒரு கற்பனை தானே, சொல்லி பார்ப்போமே, கெட்ட போறது இல்லை, அல்ல தந்தேண்டா அப்புறம் பாத்துக்கிருவோம் இன்ஷா அல்லா. அல்லா நாடுனா சொர்க்கத்துல அஞ்சு கிரவுண்ட் இல்ல ஐம்பது கிரவுண்டே கொடுப்பான், ஐநூறு கிரவுண்டே கொடுப்பான். அவன் அவன் கொடுக்கக்கூடிய வள்ளல் தன்மை உள்ளவன். அல்லா நாடினால் அதுவும் கிடைக்கும்னு வைங்களேன். இப்ப அஞ்சு கிரவுண்ட்ல வீடு கட்டுறேன், ஐம்பது ரூம்பு கட்டியிருக்கேன். அஞ்சு அஞ்சு கிரவுண்ட்ல அஞ்சு ரூம்பா கட்ட முடியும். நான் ஒரு க கற்பனைக்கு தானே சொல்றோம். ஐம்பது ரூம்பு கட்டிட்டேன், ஐம்பது ரூம்புலையும் நான் தூங்குவேன்னு கா ராத்திரி பத்து எட்டு மணிக்கு எஷா தொழுகிறான், எட்டரை மணியில இருந்து சுபுகு வரைக்கும் நான் ஐம்பது ரூம்புல தூங்குவேண்டா. நான் தூங்குவேனா ஒவ்வொரு ரூம்பா நுழைஞ்சிட்டு வருவேனா? முடியாது. அப்ப நான் தங்கும் இடம்ங்கிறதுக்கு அல்ல என்ன சொல்றேன், நம்ம இருக்கிற இடத்துலதான் அதுதான் இங்க நம்மளுக்கு அந்த ஆறுக்கு நாலு தான் நம்மளுடைய வாழ்க்கையே. நாளைக்கு கபூர்ல தோண்டுவாங்க இல்லையா, ஆறுக்கு நாலு, அதுதான். ஒரு சிலருக்கு ஆறுக்கு மூணு தோண்டுவாங்களாம். அல்லாஹ் விசாலமாக தோண்டி அந்த கபரு நெருக்கம் இல்லாம அல்லாஹ் விசாலப்படுத்தி கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த கபரு நெருங்குச்சுன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? அப்ப த இருக்கிற இடத்துக்கும் கேள்வி கிடையாது. ஆனா அதை வீண் விரயமா நம்ம செலவழிச்சிருக்கோமா, வீண் விரயமாக வாழ்றோமா அப்படிங்கிறதுக்கு கேள்வி இருக்கு. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அவருடைய உள்ளம் பள்ளியை நோக்கி இருக்குங்கிறதுக்கு நம்ம ஆண்களை நம்ம பள்ளியை நோக்கி செல்லக்கூடிய ஆண்களை ஜமாத்து அசர் மகரிபுடைய ஜமாத்து இருக்கு, தொழுது தொழுதுட்டு வந்துருங்க. இஷாவுடைய ஜமாத்து தொழுதுட்டு வந்தீங்களா? வீட்டுக்கு வர்ற ஆண்கள்ல சலாம் சொல்லி உள்ள வரும்போது கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வறுமையின் கதவு மூடப்படுங்கிறாங்க. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோமா வறுமைண்டா என்னம்மா, வறுமைண்டா என்ன சொல்லுங்களேன் யாராச்சும். என்னம்மா அதுதான் வறுமை. அப்புறம் யாராச்சும் சொல்ல மாட்டீங்களா? புதுப்பேட்டை பெண்கள் மௌனமானவங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அதுக்கு இவ்வளவு மௌனமா? வறுமை என்பது என்ன தெரியுமா? காசு பணமோ குடும்ப கஷ்டமோ கிடையாதுமா. கல்வி இருந்தும் அந்த கல்வியை சரிவர பயன்படுத்தாதது வறுமை. பணம் இருந்தும் பணத்தை அது அதன்படி செலவு, அல்லாஹ் சொன்னபடி செலவழிக்காட்ட வறுமை. பேச்சு இருந்தும் பேச முடியாம இருந்தா வறுமை. உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தும் பிறருக்கு உதவி செய்யாமல் இருப்பது வறுமை. தொழுகிற நேரம் வந்தும் நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்னா அந்த அதுவும் வறுமை தான். அல்லாஹ் பாதுகாக்கணும். தூக்கம் வருது, நான் வந்து கொஞ்ச நேரம் போனை பார்த்துட்டு தான் தூங்குவேன். இப்ப போன் பார்க்காம பார்க்காம தூங்குற ஆண்கள் பெண்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பார்த்துட்டு தூங்க போறாங்களாம். ஒரு சதவீதம் தான் போன் பார்க்காம தூங்குறவங்க. இப்ப வந்து சர்வே எடுக்கிறாங்க, போனையும் கையில கொடுத்துட்டான் இப்லீஸ். என்ன செஞ்சிருக்கான், நல்லா கையில வச்சுக்க, நான் சர்வே எடுக்கவும் ஆள் அனுப்புறேன். அப்ப நம்ம ஒவ்வொரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போமே, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நேரங்களை எப்படி போய்கிட்டு இருக்கோம், அப்ப அந்த குடும்பத்தை நம்ம எப்படி கொண்டு வர்றோம். அப்ப சுபுடைய நேரத்துல நம்ம அந்த ஆண்களை நம்ம ஜமாத்துல போய் தொழுங்கன்னு சொல்றோமா, உள்ள நுழையும் போது சலாத்தை சொல்லிட்டு வாங்கன்னு சொல்றோமா, இல்ல நம்ம தான் சலாம் சொல்லி அந்த பழக்கத்தை உருவாக்குறோமா? ஒரு பிள்ளை தகப்ப வரும்போது ஒரு பிள்ளை சின்ன பிள்ளை நின்று சலாம் சொல்லுதுன்னு வைங்களேன், அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவானா. சுபஹானல்லாஹ். அந்த பிள்ளை சலாம் சொல்லி அந்த தந்தை உள்ள வீட்டுக்குள்ள வரும்போது அந்த தாயை பார்த்து சலாம் சொல்லும் போது இப்ப நடக்குதா? அல்லாஹ் நம்மள அனைவரையும் அந்த நடக்கக்கூடிய மாவுகளை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு பெண்கள் கையில தான் அல்லாஹ் தந்திருக்கான். பெண்களை அல்லாஹ் தஆலா ரொம்ப உயர்வா படைச்சு குர்ஆன்ல என்ன சொல்றான்? புஸ்ராங்கிறான், சுப செய்திங்கிறான், பசாரத்துங்கிறான், அதுவும் சுப செய்திங்கிறான். ஆனா ஆண்களுக்கு எங்கேயாவது புஸ்ரான்னு சொல்லியிருக்கானா, பசாரத்துன்னு சொல்லியிருக்கானா? நம்மளுக்கு தான் சுப செய்தின்னு சொல்லியிருக்கான். ஆனா அந்த பெண்களே நம்ம பெண்களை வந்து வெறுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் பாதுகாக்கணும். நாலு பெண்கள் இருந்துட்டா வீண் பேச்சு தான் பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு முத்திரையை நம்ம பதிச்சுட்டோமே, அதை நம்ம எப்படி எடுக்க போறோம்? அப்ப அல்லா அல்லாவின் பாதையில அவங்க அவங்களுடைய சிந்தனையை செலுத்துறதுக்கு நம்ம எத்தனை பேரு உழைப்பு செய்யறோம். அந்த தொழுகை போறதுக்கு பள்ளியை பக்கத்துல வச்சுக்கிட்டு வீட்டுல தொழுகிற ஆண்கள் எத்தனை பேரு? வீட்டுல தொழுகிற ஆண்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும். நான் ஒரு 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 வீட்டுல ரசிச்சது, வீட்டுல தொழுகும் போது அவங்க மகனுக்கு ஒரு தாய் புர்காவை கொண்டாந்து கையில கொடுத்தாங்க. தொழுகிறதுக்கு அந்த பையன் ரெடியாகி வர்றான். அந்த தாய் எப்ப எத்தனை நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அது தெரியாது. புர்காவை எடுத்து கொண்டாந்து போட்டு இதை போட்டு தொழுப்பா. அந்த மகன் கையில வாங்கி அம்மாலையும் அந்த புர்காவையும் பார்த்தாரு. அந்த புர்காவை தூக்கி போட்டு தொழுக போனாரு. நடந்த உண்மை. இப்ப என்ன காலேஜ் படிக்கிற பையன்தான்.
அந்த தாய் தான். இன்னைக்கு எத்தனை தாய்மார்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வயசாகி போச்சு, நான் அப்படித்தான் இருப்பேன். இப்ப கடந்த காலத்துல வளர்க்க முடியாத அந்த நிகழ்வுகள்லாம் இப்ப நம்ம ஹதீசுகளை பார்க்கும்போது குற்ற உணர்வு குத்துது. நம்ம பிள்ளைகளை இப்படி வளர்க்கலையே, அப்ப இருக்கக்கூடிய சந்ததிகளாவது அந்த மாதிரி வளர்க்கறத பார்க்கணுமே. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு எத்தி வைக்கணும். இப்ப யாருக்கும் யாரும் பேசுறதில்ல, பெரியவங்ககிட்ட வந்து உபதேசம் கேட்கறதே கிடையாது. உபதேசம் சொல்ல வந்துட்டான் வந்துட்டாங்கப்பா, முதல்ல இவங்க எப்ப கிளம்புவாங்க, பிளேடுன்னு பேர் வச்சிருக்கு, அப்புறம் ரம்பம், ரீலு, என்னென்னமோ பேர் வைக்கிறாங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப அவர் பள்ளியை நோக்கி இருப்பது ரெண்டாவது அவர் அவருடைய அந்தஸ்து, இந்த இந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கு. மூணாவது, பெற்றோர் பாராட்டும் அளவு இவருடைய ஹித்மத்து இருந்துச்சு, அதனால இந்த அந்தஸ்து கொடுக்கப்பட்டதுன்றாங்க. சுபஹானல்லாஹ், பெற்றோர் பாராட்டுற அளவு. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. மரணித்த பெற்றோர்களுக்காக நம்ம துஆ செய்ய கடமைப்பட்ட பிள்ளைகளாக இருக்கோம். யாராவது யார் யாருடைய தாய் தந்தை உலகத்துல இல்லையோ அவர்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? துஆ செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கோம். நம்ம கேட்கும் போது அந்த பிள்ளை, நம்ம பிள்ளைகளும் நம்மளுக்காக கேட்கக்கூடிய வாய்ப்பை அந்த பிள்ளைகளுக்கு ஞாபகத்தை அல்லாஹ் கொடுப்பான். உயிரோட இருக்கக்கூடிய தாய் தந்தைகள் இருந்தா அவர்களை பராமரிக்கிற பொறுப்பையும் அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கான். எந்த அளவுக்கு பராமரிக்க சொல்லியிருக்கான் அல்லாஹ்? ஒரு தொட்டில் குழந்தையாக நீ இருக்கும் போது அந்த பிள்ளை அந்த பிள்ளையை உன்னையை அந்த தாய் தந்தை எப்படி பராமரித்தார்களோ அதுபோல் கட்டிலில் இருக்கும் உன் தாய் தந்தையை நீ கவனித்துக் கொள்ளுங்கிறான் ஹதீஸ் குதிசில. இன்னைக்கு நம்மளுடைய நிலைமைகள் எப்படி இருக்குங்கிறத ஒரு கண நேரம் சிந்திச்சிருப்போம். இந்த அந்தஸ்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணக்கூடியவர்களாக இருப்போம். அப்ப நம்மளுடைய திக்ருல தான் நம்மளுடைய இரு உயிர் உலக மேன்மையும் இருக்கு. ஈமானின் தன்மை அல்லாஹ்வை நினைவு கூர்லதான் இருக்கு. நிஃபாக்குடைய தன்மை அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ்வை மறக்கிறதுல இருக்குன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்பவர்களாகவே இருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த வாழ்க்கையை கொஞ்சம் நம்ம நினைவு கூறுவோமே. அவங்க உம்மத்து உம்மத்துன்னு சொல்றோம்ல, நாளைக்கு மறுமையில யா உம்மத்தி யா உம்மத்தி நம்மளை தானே சொர்க்கம் கூட்டு போவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்கள் சொர்க்கம் செல்றது வரைக்கும் நபிமார்கள் வரிசையில நிப்பாங்களாம்.
எங்கும் நிறைந்தோனே திருக்கரம் ஏந்துகிறேன் அல்லா.
அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையை சீரமைக்கக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப வந்து